வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் விடுமுறை பெற்று வீடுகளில் முடங்கும் ஊழியர்களால் நெருக்கடியில் நிறுவனங்கள். ஐரோப்பிய நாடுகளில் புதிய நடைமுறை, வங்கி வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய தகவல். சூரிச்சில் கார் இல்லாதவர்கள் மட்டும் இங்கு குடியேறலாம். 2024ஆம் ஆண்டு 6.3 மில்லியன் பார்வையாளர்களை சந்தித்த ஈஃபில். உக்ரைன் மீது வான்வழி தாக்குதல் நடத்திய ரஷ்யா, 13 பேர் உயிரிழப்பு. ஈரான் சிறையிலிருந்து விடுதலையாகி நாடு திரும்பிய இத்தாலி பத்திரிகையாளர். கிரீன்லாந்தில் அமெரிக்கா படையெடுப்பு, ட்ரம்புக்கு பிரான்ஸ் கடும் எதிர்ப்பு. ஜெர்மனியில் துப்பாக்கிச் சூடு. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் விடுமுறை பெற்று வீடுகளில் முடங்கும் ஊழியர்களால் நெருக்கடியில் நிறுவனங்கள். ஜெர்மனியில் ஊழியர்கள் சுகயீனம் காரணமாக அதிகளவிலான விடுமுறைகளை பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் வெளியான ஆய்வு அறிக்கை ஒன்றின் மூலம் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேலையிடங்களுக்கு செல்லாமல் பலர் சுகயீன விடுமுறையில் வீடுகளில் தங்கியிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு நோய்களை குறிப்பிட்டு விடுமுறை பெறுவதாகவும் சிலர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி உள்ளதாகவும் விடுமுறைக்கான காரணமாக குறிப்பிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஊழியர்களின் விடுமுறை அதிகரிப்பால் தொழில் வல்லுநர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் மாதம் வரை தொழில் செய்யும் ஒருவர் சராசரியாக 17.7 நாட்கள் சுகயீனம் காரணமாக விடுமுறைகளை எடுப்பதாக தெரியவந்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் புதிய நடைமுறை, வங்கி வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய தகவல். ஜனவரியில் ஒரு புதிய ஐரோப்பிய ஒன்றிய ஒழுங்குமுறை அமுலுக்கு வரும் நிலையில் வங்கி பயனாளர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. ஐரோப்பாவில் உள்ள வங்கி மற்றும் சேமிப்பு வங்கி வாடிக்கையாளர்கள் கூடுதல் செலவின்றி சில நொடிகளில் பணத்தை மாற்ற முடியும். இன்று முதல் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள வங்கிகள் கூடுதல் கட்டணம் இல்லாமல் உடனடி பண பரிமாற்றங்களை மேற்கொள்ள முடியும். அதற்கமைய வங்கிகளில் வசூலிக்கப்படும் உடனடி வங்கி பரிமாற்ற கட்டணம் முடிவுக்கு வருகிறது. இதன்படி இலவசமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக பணத்தை மாற்றுவது இன்னும் எளிதாகவும் மலிவாகவும் இருக்கும். அக்டோபர் முதல் வங்கிகள் கூடுதல் செலவுகள் இல்லாமல் அத்தகைய பரிமாற்றங்களை மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது அதிக நெகிழ்வுத்தன்மையை அளிக்கிறது. யூரோப் பகுதி நாடுகளில் உள்ள வங்கி வாடிக்கையாளர்களும் தனிநபர்கள் மற்றும் வணிகங்களுக்கும் இலவசமாக வழங்கப்படும். சூரிச்சில் கார் இல்லாதவர்கள் மட்டும் இங்கு குடியேறலாம்.
சூரிச்சில் உள்ள எஷர்வைஸ் பிளாஸ்டிஷ் 193 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் வாடகைக்கு விடப்பட உள்ள நிலையில் குடியிருப்பாளர்களுக்கு முக்கியமான ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கார் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்பதே அந்த நிபந்தனையாகும். அதைவிட வரி விதிக்கக்கூடிய வருமானம் வாடகையை விட 4 மடங்கிற்கு அதிகமாக இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர்கள் சொந்தமாக கார் வைத்திருக்க கூடாது. இங்கு 19 பார்க்கிங் இடங்கள் மட்டுமே உள்ளன. அவற்றில் கிட்டத்தட்ட பாதி மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. வளாகத்தில் 670 சைக்கிள் பார்க்கிங் இடங்கள் உள்ளன. அடுக்குமாடி குடியிருப்பின் இருப்பிடம் மற்றும் அளவை பொறுத்து வாடகைகள் மாற்றப்படும். 4.5 அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பின் விலை மாதத்திற்கு 2320 முதல் 3420 பிராங்குகள் வரை இருக்கும். மிகவும் விலை உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒன்று மேற்கு கோபுரத்தின் 22வது மாடியில் உள்ள 5.5 அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஆகும். இதன் மாத வாடகை 3800 பிராங்குகள். அதேவேளை வாடகைக்கு மானியம் இல்லை. 2024ஆம் ஆண்டு 6.3 மில்லியன் பார்வையாளர்களை சந்தித்த ஈஃபில். கடந்த 2024ஆம் ஆண்டில் 6.3 மில்லியன் பேர் ஈஃபில் கோபுரத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டிலும் இதே அளவிலான பார்வையாளர்களையே சந்தித்திருந்தது. 2019ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 10 மில்லியன் பேர் ஈஃபில் கோபுரத்தினை பார்வையிட்டிருந்தனர். அதன் பின்னர் கோவிட்-19 பணவீக்கம் என பிரெஞ்சு சுற்றுலாத்துறை பெரும் பாதிப்பினை சந்தித்தது. அதிலிருந்து தற்போது பாரிஸ் மெல்ல மீண்டு வருகிறது. ஒலிம்பிக் பரபரப்பிற்கு இடையே 6.3 மில்லியன் பேர் ஈஃபில் கோபுரத்தினை பார்வையிட்டிருந்தனர். அவர்களில் 19% பிரெஞ்சு மக்கள் எனவும் ஏனையவர்கள் வெளிநாட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கர்கள் 13% எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது வான்வழி தாக்குதல் நடத்திய ரஷ்யா, 13 பேர் உயிரிழப்பு. நாட்டின் சபோர்ஜியா மாகாணத்தில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் கிட்டத்தட்ட 13 பேர் உயிரிழந்தனர். மேலும் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தாக்குதல் மற்றும் உயிரிழப்பு குறித்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி தகவல் தெரிவித்தார். மேலும் உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் பகிர்ந்துள்ள வீடியோவில் இரத்த காயமடைந்த மக்கள் சாலையிலேயே அவசர படையினர் முதலுதவி சிகிச்சை அளிக்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபடும் காட்சிகளும் பதிவாகியிருந்தன. இத்துடன் ரஷ்யர்கள் ஜபோர்சியா மீது வான்வெளி குண்டுகளை வீசி தாக்கினர். இது நகரத்தின் மீது வேண்டுமென்றே நடத்தப்பட்ட தாக்குதல். இதுவரை டஜன் கணக்கான மக்கள் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அனைவருக்கும் தேவையான உதவிகள் செய்யப்படுகின்றன. துரதிருஷ்டவசமாக 13 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களின் குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் எனது இரங்கல்கள். துரதிருஷ்டவசமாக உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். சாதாரண பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்தும் ஒரு நகரத்தின் மீது வான்வெளி குண்டுகள் வீசுவதை விட கொடூரமானது எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
ஈரான் சிறையில் இருந்து விடுதலையாகி நாடு திரும்பிய இத்தாலி பத்திரிகையாளர். இத்தாலியைச் சேர்ந்தவர் சிசிலியா சாலா ஈரான் நாட்டிற்கு சென்றிருந்தார். பத்திரிகையாளர் விசா மூலம் ஈரான் சென்ற அவரை 3 நாட்களுக்கு பிறகு இஸ்லாமிய சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் ஈரான் அரசு கடந்த மாதம் 19ஆம் தேதி அவரை கைது செய்தது. கிட்டத்தட்ட 3 வாரங்கள் அவர் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளில் இத்தாலி அரசு ஈடுபட்டது. இந்த நிலையில் இத்தாலி பத்திரிகையாளரான சிசிலியா சாலா ஈரான் சிறையிலிருந்து விடுதலையானார். நேற்று பிற்பகல் விமானம் மூலம் ரோமின் சியாம்பினோ விமான நிலையத்தில் தரையிறங்கினார். அங்கு அவரை இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி உள்பட குடும்ப உறுப்பினர்கள் பலர் வரவேற்றனர். இத்தாலி அரசின் ராஜதந்திர முயற்சிகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர்களும் பாராட்டு தெரிவித்தனர். கிரீன்லாந்தில் அமெரிக்கா படையெடுப்பு, ட்ரம்புக்கு பிரான்ஸ் கடும் எதிர்ப்பு. டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தை ராணுவ நடவடிக்கை மூலம் அமெரிக்கா கைப்பற்றக்கூடாது என பிரான்ஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக மீண்டும் பொறுப்பேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் தங்கள் நாட்டின் நலனுக்காக கிரீன்லாந்து, பனாமா கால்வாய் ஆகிய பகுதிகளை அமெரிக்க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு ராணுவத்தை அனுப்பி கிரீன்லாந்தையும் பனாமா கால்வாயையும் கைப்பற்றப் போவதில்லை என்று உறுதியளிக்க மார் ஏ லாகோவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் மறுத்துவிட்டார். இதன் மூலம் அந்த பகுதிகளை அமெரிக்கா பலவந்தமாக கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யூனியனில் அங்கம் வகிக்கும் பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் அந்த நாட்டு வானொலிக்கு அளித்த பேட்டியில், ஐரோப்பிய பிராந்தியத்தின் இறையாண்மை மிக்க எல்லைகளை வேறு நாடுகள் கைப்பற்றுவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது எந்த நாடாக இருந்தாலும் ஐரோப்பிய எல்லைகளை தாக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனியில் துப்பாக்கிச்சூடு. ஜெர்மனியின் தென்மேற்கு மாநிலமான பாடன் வூடன்பர்க் பகுதியில் இயந்திரம் கட்டும் நிறுவனம் ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டனர். மேலும் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்தவர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை மாலை உள்ளூர் நேரப்படி நேற்று 5:45 மணி செவ்வாய்க்கிழமை மாலை உள்ளூர் நேரப்படி 5:45 மணியளவில் இந்த சம்பவம் நடந்தது. ஸ்டுட்கார்ட்டிலிருந்து வடக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாட் பிரிடிக்சால் என்ற நகரத்தில் முகமூடி அணிந்த நபர் ஒருவர் நிறுவனத்தின் வளாகத்திற்குள் நுழைந்த பின்னர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளார். சந்தேக நபரான கொலையாளியை பிடிப்பதற்காக உலங்கு வானூர்தி வானில் நிலைநிறுத்தப்பட்டு தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்தது. பின்னர் சந்தேக நபர் 30 கிலோமீட்டர் வடக்கே உள்ள செகாச்சில் சிறப்பு படைகளால் கைது செய்யப்பட்டார். கொல்லப்பட்ட இருவரும் இயந்திரங்களுக்கான உயர் துல்லியமான பற்கள் மற்றும் கியர்களை உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் என கூறப்படுகிறது.